வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய தொழில்களை பெறுகின்ற அளவிற்கு இங்கே உள்ள கல்வியின் தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்றன. எனவே அதற்கு ஏற்ற வகையில், அந்த தொழில் சந்தைக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய கல்வியிலே மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதற்கு ஏற்ற வகையிலே இந்த கல்வியினுடைய மாற்றத்தை மாற்றி அமைக்க வேண்டும்.
තව විනාඩි 2යි ගරු.
எங்களுக்கு தெரியும், 13 வருடங்கள் கற்ற மாணவர்கள் நாட்டினுடைய மாணவர் தொகையில் சிறிதளவுதான் பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்றார்கள். ஏனையவர்கள் திக்கற்றவர்களாக, அவர்கள் தொழில் தேடியவர்களாக, வெளிநாடுகள் செல்பவர்களாக காணப்படுகின்றார்கள். அதுபோன்றுதான் இந்த கல்வி சீர்திருத்தத்தின் மூலமாக சிறந்த கற்றல் பெறுபவர்களை நாங்கள் அதிகரிப்பதற்கு முயற்சி செய்து வருகின்றோம். அதுபோன்று விஞ்ஞானம், தொழில்நுட்பம் போன்ற பாடத்துறைகளில் மாணவர்களை ஒன்றிணைக்கவும் நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
வடமாகாணம் ஒரு காலத்திலே இரண்டாவது மூன்றாவது இடத்திலே இருந்த அந்த கல்வி தரம் இந்த வருடத்தில் கணிப்பீட்டிலே 9வது இடத்திலே பின்தள்ளப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. காரணம், அங்கு காணப்படுகின்ற வளங்களும் ஆசிரியர் வளங்களும் மனித வளங்களும் பௌதிக வளங்களும் அந்த பிரதேசங்களிலே சமமாக பகிர்ந்தளிக்கப்படாத காரணத்தினால்.
உண்மையிலேயே நாங்கள் கல்வி அமைச்சரை பாராட்டுகின்றோம். அவர் தைரியமாக இந்த தீர்மானத்தை எடுத்து மிக குறுகிய காலத்திற்குள்ளே எதிர்வருகின்ற 26ஆம் ஆண்டு ஜனவரியிலே இருந்து இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் பாராட்டுகின்றோம். உண்மையிலேயே நாங்கள் பாராட்டுகின்றோம். இப்பொழுது அதிபர்களுக்கு ஒரு புதிய பேமெண்ட்ஸ் கொடுப்பனவு, நீங்கள் இந்த டிராவலிங் அலவன்ஸ், ஃபியூவல் அலவன்ஸ் என்ற ஒரு புதிய கொடுப்பனவை இந்த அரசாங்கம் ஜனாதிபதி அவர்கள் பட்ஜெட்டில் அறிமுகப்படுத்தி கொடுக்க இருப்பதை நாங்கள் சந்தோஷமடைகின்றோம்.
சிறப்பாக தொழிற்கல்வியை நாங்கள் தரம் 9இலிருந்து இங்கே அறிமுகப்படுத்தி அவ்வாறான மாணவர்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதன் ஊடாக அவ்வாறு வெறுங்கையுடன் இல்லை, உலகை வெல்வதற்கு எதிர்காலத்திலே பல்வேறு சிறந்த திட்டங்களை தீட்டி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது மட்டுமல்லாமல் தங்களது நாட்டின் அபிவிருத்திக்கும் பணி செய்யக்கூடிய ஒரு பொறுப்புணர்வுள்ள ஒரு பிரஜை சமுதாயத்தை உருவாக்குவதாக இந்த கல்வி சீர்திருத்தம் காணப்படுகின்றது.
கடந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த கல்வி திட்டங்கள் ஏனோ ஒரு வகையில் தோல்வியடைந்திருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே தற்போது கொண்டு வரப்படுகின்ற இந்த கல்வி சீர்திருத்தம் என்பது நிலையான அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும், சமூகங்களில் ஐக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும், ஒழுக்க விழுமியத்தை பேணக்கூடிய விதத்திலும், தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய விதத்திலும் இந்த சீர்திருத்தம் அமைய வேண்டும். அவ்வாறு அமைவதற்கு ஏற்ற விதத்தில் உங்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
நாங்கள் முயற்சிக்கின்ற பொழுது 92ஆக இருந்த இலங்கையினுடைய கல்வி வலயங்கள் தற்பொழுது 100ஆக அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. முன்பள்ளிகளிலே கல்வி கற்பிக்கின்ற முன்பள்ளி ஆசிரியர்களுக்காக ரூபாய் 6000 ரூபாய் கொடுப்பன வழங்கப்படுகின்றது. பயிற்சி பெற்ற ஆசிரியர்களாக அவர்கள் இருந்தால் எதிர்காலத்திலே இந்த அதிமேதகு சபையிலே அவர்கள் ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்கப்பட்டு அதற்கான நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும் என நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.